மதுரையில் படு விமர்சையாக நடந்துட்டு இருக்கக்கூடிய சித்திரை திருவிழாவில் அழகருக்கு தண்ணீர் பீச்சுறதுக்காகவும் அவரை தரிசனம் செய்கிறதுக்காகவும் tallakulam perumal கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வர்றதுக்கு பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாமி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போயிட்டார். அடுத்ததாக பன்னெண்டு மணிக்கு மேலே தான் எல்லா அலங்காரமும் முடித்து சாமி வந்து கோவிலை விட்டு வெளியில் வரும். வெளியே வரக்கூடிய கள்ளழகரை தரிசனம் செய்கிறதுக்காக திரளான மக்கள் வந்து கோவில் முன்னாடி கூடியிருக்காங்க. tallakulam perumal கோயிலிருந்து வெளியே வரக்கூடிய kallalagar பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா மண்டகப்படிகளுக்கும் போயிட்டு அப்படியே நேராக வந்து வைகை ஆற்றுக்கு போயிடுவார். அங்கே இறங்குறதுக்காக. அழகருக்கான அலங்காரம்லாம் முடிஞ்சு கோவிலை விட்டு வெளியே வர்றதுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிருங்க. அது வரைக்கும் இங்கே நிற்கக்கூடியவங்களாம் பார்த்திங்கன்னா ஆட்டம் பாட்டம்னு ஒரே கொண்டாட்டமாக இருக்காங்க. கள்ளழகரை தரிசனம் செய்யணும்னா நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்துடலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கோவிலை சுற்றி வந்து நிறைய மண்டகப்படி இருக்குது. ஒரு மூணு நாலு மண்டகப்படி இருக்குது. கோவிலை விட்டு வெளியே வரக்கூடிய அழகர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மண்டகப்படியாக இங்கே போயிட்டு வருவார். அப்படின்றக்கப்போ இங்கே கோவிலுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருப்பார். இந்த கோவிலை நம்ம எங்கேயாவது ஒரு ஓரமாக நின்னோம் அப்படின்னோன்னா நிச்சயமாக வந்து நம்ம அழகரை பார்த்துடலாம். அதே போல் வந்து தண்ணி பீச்சுறவங்களும் இங்கே வந்து நின்னாங்கன்னா நம்ம வந்து தண்ணி பீச்சிக்கிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே தமுக்கம் மைதானம் வழியாக போய் கோரிப்பாளையம் போய் அப்படியே அழகர் வந்து ஆற்றுக்கு போயிடுவார். அதனால் சாமியை வந்து பொறுமையாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து tallakulam perumal கோயிலில் வந்து பொறுமையாக பார்க்கலாம். கோவிலோட கதவை திறந்துட்டாங்க. அடுத்து சாமி வந்து எப்போ வேணாலும் வெளியில் வரலாம். எல்லோரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோடு ஆரவாரமாக வந்து பயங்கர குஷி ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள், அழகருக்கான பாடல்லாம் ஒலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்கிற மாதிரி அழகர் வர்றதுக்கு முன்னால் அவருடைய பரிவாரங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அழகர் வருவார். அழகர் மலையிலிருந்து பல்லக்கில் புறப்பட்ட kallalagar வந்து tallakulam perumal கோயில் வரைக்கும் பல்லக்கில் தான் வருவார். tallakulam perumal கோயிலில் தான் பல்லக்கிலிருந்து தங்க குதிரை வாகனத்துக்கு அவர் மாறுவார். நம்ம கோயில் விட்டு வெளியே வரும்போதில் தங்க குதிரை வாகனத்தில் தான் வெளியே வர்றதை நம்ம பார்க்க போகிறோம். சாமி வெளியே வரும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கூட்ட நெரிசல் வந்து அதிகமாயிரும். வயசானவங்க, குழந்தைங்க, பெண்கள்லாம் கூட்டத்துக்குள்ளே மாட்டியிருந்தாங்கன்னா தள்ளி விட்ருவாங்க. அதனால் வந்து சாமி வெளியே வரும்போதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூட்டத்துக்குள்ளேயே நிற்கக்கூடாது. ஒரு ஓரமாக நின்று தான் நம்ம வந்து சாமி பார்க்கணும்.
அழகர் வராரு பாடலை வந்து போட்டு விட்டாங்க. சாமி வந்து கொஞ்ச நேரத்தில் வெளியில் வந்துடும். இந்த பாட்டை கேட்ட உடனேயுமே தூங்கிட்டு இருக்கவங்க எந்திரிச்சிருவாங்க, நின்றுட்டு இருக்கவங்க ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பாடல் வந்து மதுரை மக்களோட நாடி நரம்பு சத புத்தியிலெல்லாம் வந்து இந்த பாட்டு ஊறிடுச்சுங்க. தங்க குதிரை வாகனத்தில் அருள்மிகு kallalagar tallakulam perumal கோவிலை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்காரு. அழகர் பல்லக்கில் வர்றப்ப பார்க்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து இந்த அளவுக்கு ஆரவாரம் இருக்காதுங்க. அவர் வந்து தங்க குதிரை வாகனத்தில் வரும்போது தான் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆரவாரமோ அந்த பரவசமோ சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப ஆரவாரமாக பக்தி பரவசத்தோடு அழகரை நோக்கி அவங்க வந்து தன்னையே மறந்து தான் அவரை வணங்கிட்டு இருப்பாங்க. மக்கள் வெள்ளத்தில் தங்க குதிரை வாகனத்தில் அருள்மிகு ஸ்ரீ kallalagar மிதந்து வந்துகிட்டு இருக்காரு. அழகருடைய எதிர் சேவையில் வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் நின்று பார்த்தோம்னா அவருடைய முகம் தெரியாது. ஆனால் அவர் வந்து தங்க குதிரை வாகனத்தில் வரும்போது நம்ம தூரத்தில் நின்னா கூட அவரோட திருமுகம் வந்து நம்மளுக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் குதிரை மேலே உயரமாக வந்துக்கிட்டு இருப்பார். கோவிலோட கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய மண்டகப்படிகளுக்கு அழகர் போயிட்டுருக்காரு. அடுத்ததாக நம்ம பக்கம்தான் வருவார். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் அழகரோட தரிசனம் கிடைக்க போகுது. நீங்களும் அழகரை தரிசனம் பண்ணிக்கோங்க. அழகருடைய பரிவாரங்கள்லாம் நம்ம பக்கத்தில் வந்துட்டாங்க. அடுத்ததாக அழகரும் நம்ம பக்கத்தில் வரப்போகிறாரு.
அழகருடைய பரிவாரங்களை வந்து நம்ம கவனித்தாலே அழகர் வந்து அடுத்து எப்படி வருவார், எங்கே போவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஏற்றாப்புல நம்ம போய் ஒரு ஓரமாக நின்னோம்னா நம்ம வந்து ரொம்ப சுலபமாக வந்து அவரை பார்த்துடலாம். ஏன்னா அவருடைய பரிவாரங்கள்லாம் எப்படி போகுதோ அதுக்கு பின்னாலே தான் அழகரும் வருவார். kallalagar நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டகப்படிக்கு வந்துட்டார். அடுத்ததாக நம்ம பக்கம்தான் வரப்போகிறாரு. நம்ம பார்வையாளர்கள் அனைவரும் தயாராக இருங்க. அவருடைய தரிசனம் நமக்கெல்லாம் கிடைக்க போகுது. அருள்மிகு ஸ்ரீ kallalagar ரொம்ப உய்யாரமாக குதிரை மீது பவனி வந்துட்டுருக்காரு. அழகரை வந்து நம்ம பக்கத்தில் நின்று பார்த்துட்ருக்கோம். சிறப்பான தரிசனம். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. பக்தர்கள் எல்லாரும் விடாமல் தண்ணி பீசிட்டு இருக்காங்க. சாமி பக்கத்தில் வரும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமாயிரும். அதனால தான் எப்பயுமே சாமி பார்க்கணுன்னா எங்கேயாவது ஒரு ஓரமாக நின்று தான் நம்ம சாமியை பார்க்கணும். எக்காரணம் கொண்டும் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு கூட்டத்துக்குள்ளே போயிடவே கூடாதுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வேகமாக வந்து தள்ளிக்கிட்டு வருவாங்க. நம்ம தடுமாறி கீழே விழுந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா கூட்டமும் வைகை ஆற்றுக்கு போயிடுவாங்க சாமி இறங்குறத பார்க்குறதுக்காக. நாங்களும் அங்கே தான் நீ போக போகிறோம். kallalagar வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அவர் அழகர் இறங்கக்கூடிய இடத்துலேருந்து நேர் எதிராக உள்ள கரையில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். அழகர் ஆற்றுல இறங்குறத பார்க்குறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே கூடியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அழகர் ஆற்றுல இறங்குறத பார்த்துட்டு அடுத்ததாக theppakulam மாரியம்மனை தரிசனம் செய்கிறதுக்காக நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா எப்போ அழகரை பார்க்க வந்தாலுமே theppakulam மாரியம்மனையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவோம். மாரியம்மன் கோயிலில் இந்த முறை கூட்டமே இல்லை, ஒரு மிதமான கூட்டம் தான் இருக்காங்க. ஏன்னா போன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் நிற்கிறது கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு கூட்டம் இருந்தது. அழகருக்கு தண்ணி பீச்சக்கூடிய முக்கால்வாசி பேர் மாரியம்மன் கோயிலுக்கும் வந்து இங்கேயும் தண்ணி பீச்சுவாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.